கொஞ்சம் பாருங்களேன், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு கேட்டிங்கன்னா காலிஃப்ளவர் சில்லி. இதோ இங்கே பாருங்களேன், இதுக்கு தேவையான பொருட்கள் இதை நான் கலந்து வச்சுருக்கேன் உங்கள்கிட்ட. ஏன்னா கொஞ்சம் நேரம் ஊறணும். இங்கே பாருங்க, மிளகாத்தூள், அப்புறம் அந்த பாருங்க மைதா மாவு கொஞ்சம், அப்புறம் அந்த பாருங்க அரிசி மாவு கொஞ்சம், அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் தயிர், அப்புறம் பாருங்க தேவைக்கேற்ற உப்பு. இதில் வந்து நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா பூண்டு இஞ்சி அதெல்லாம் நம்ம போட்டு எல்லாத்தையும் இதெல்லாம் போட்டு இதில் காட்டில் இதில் இதிலையே கலந்து வச்சுருக்கேன். பூண்டு இஞ்சி எல்லாம் போட்டு இந்த ஐட்டம்லாம் தயிரும் ஊற்றி நம்ம சாப்பிட்டு கிடைக்கும். அதை வச்சு தயிர் ஊற்றி தண்ணி ஊற்றாமல் நம்ம இது இருக்கும். இப்போ ஆயில் காயுது. காஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம இது பண்ணுவோம். தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கிட்டு எல்லாம் ஏற்கனவே கலந்து கொஞ்சம் நேரம் ஊறணும்னு தான் இதை முன்னாடியே உங்களுக்கு ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா இருக்குங்களா? இப்போ நம்ம இது பாருங்க, ஆயில் காயட்டுன்னு தான் நான் இது இருக்கேன். பாருங்க சில்லி இதை பாருங்க போடுவோம். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் காஞ்சிருச்சான்னு பார்க்குறேன். ஆ காஞ்சிருச்சு. இந்த பாருங்க, இது உங்களுக்கு சாப்பிட்டு கிடைக்கும். இந்த தயிர் ஊற்றினா தண்ணியே இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாகவே போட்டுக்கலாம். இதை பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து இது எந்த இது கலப்படம் இல்லாமல் அங்கே பாருங்களேன், நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டெல்லாம் நான் வந்து மிக்சிலே போட்டு அரைச்சிக்கிட்டேம்மா. நான் வந்து பேஸ்ட்டாக போடலை, மிக்சிலே போட்டு உரித்து அதை வச்சு அரைச்சி இது பண்ணிக்கிட்டேன். அது அதோடைய இந்த மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, மைதா மாவு, தயிர், உப்பு இதெல்லாம் கலந்து தான் இதில் வச்சுருக்கேன். திரும்ப உங்கள்கிட்ட அதான் சொல்கிறேன். இந்த பாருங்களேன், நல்லா செவந்து வரும். கொஞ்ச நேரம் வேகட்டும். அம்மா இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்க, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா செவந்து வந்திருக்குங்களா? நல்லா கொஞ்சம் நேரம் நீங்கள் நல்லா செகப்பாக இங்கே பாருங்க வேக விடணும். நல்லா வந்துருச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம வந்து இது எந்த இதுவும் கலக்கலை. நம்ம கடையில் வாங்குகிற மசாலா ஐட்டம்லாம் கலக்காமல் நம்ம வீட்லேயே எல்லாம் சுத்தமாக செஞ்சுருக்கோம். இதை பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இது காலிஃப்ளவர் கிரேவி. இங்கே பாருமா, நான் சாப்பிட்டு பார்த்தா நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்குது. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.